சிறப்பு வாய்ந்த இந்த பொங்கல் திருநாளை திருவள்ளுவர் தினமாக தமிழ்நாடெங்கும் கொண்டாடி வருகின்றார்கள். உலக பொதுமறை என்று போற்றப்படுகின்ற திருக்குறள் 80க்கும் மேற்பட்ட மொழிகளிலே மொழிபெயர்க்கப்பட்ட ஒரு உன்னதமான நூல் என்று சொன்னால் மிகையல்ல. திருவள்ளுவர் தமிழ்நாட்டிலே ஒரு தமிழராக தோன்றி உலகத்துக்கே உலக மக்களுடைய வாழ்வியலுக்கு வழிகாட்டியாக விளங்குகின்ற அறநெறி கருத்துக்களை மிகவும் அழகுற அற்புதமாக அறம், பொருள், இன்பம் என்ற மூன்று தலைப்புகளிலே மிகவும் அற்புதமாக விளக்கியிருக்கின்றார். இந்த திருக்குறளுடைய நூலினுடைய சிறப்பை ருசி நாட்டு அறிஞர் லியோ டால்ஸ்டாய் என்பவர் படித்துவிட்டு, ஆங்கிலத்திலே படித்துவிட்டு அதை நமது தேசத்தந்தை காந்தியடிகளுக்கு கடிதம் மூலமாக தெரிவித்து நடிப்பதிலே அடிப்படையிலே குறிப்பாக இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னையும் செய்து விடல் என்ற ஒரு குரட்பாவினுடைய கருத்தை உள்வாங்கி அதனால் ஈர்க்கப்பட்ட லியோ டால்ஸ்டாய் அவர்கள் காந்தியடிகளுக்கு சொல்ல, காந்தியடிகளும் தமிழ்நாட்டிலே பிறந்த திருவள்ளுவருடைய திருக்குறளுடைய கருத்துக்களை உள்வாங்கிக் கொண்டு அவற்றை முழுமையாக படிக்க வேண்டும் என்ற ஒரு ஆர்வத்தின் அடிப்படையிலே மீண்டும் எனக்கு பிறப்பு என்று இருந்தால் அது தமிழ்நாட்டிலே தமிழனாக பிறக்க வேண்டும், திருக்குறளை முழுமையாக கற்க வேண்டும் என்ற அடிப்படையிலே அவருடைய உள்ளத்திலே ஆழமாக பதிந்த நூல்தான் திருக்குறள்.
அப்படியே வைடு டென்ஷன் ஆகிட்டு பக்கத்து அவங்க வா வா சைடு வா. இவர் அப்படியே இங்கே வந்துக்கிட்டே இருக்கு. வைடு வருது. இவரும் வரணும், இவரும் இந்த சைடு வந்துகிட்டே இருக்கு.
திருக்குறள் உலக பொதுமறையாக எல்லோராலும் போற்றப்படுகிறது. எல்லோராலும் போற்றப்படுவது என்பதுடன் குறிப்பாக கிறிஸ்தவ பெருமக்கள் அந்த நூலினை தமது நூலாக்க தங்களுடைய நூல் இயேசுனுடைய கருத்துக்களை உள்வாங்கித்தான் திருவள்ளுவர் எழுதியிருக்கின்றார் என்றெல்லாம் அவர்கள் அவற்றுக்கு உரிமை கொண்டாட துவங்கி இருக்கின்றார்கள் என்பது நாம் அறிந்த ஒரு செய்தி. அது ஒரு முற்றிலும் தவறான செய்தி என்பதையும் தெரிவித்துக் கொண்டு, தமிழராக பிறந்தவர், தமிழ்நாட்டிலே வளர்ந்தவர், வாழ்ந்தவர், அவர் அறநெறி கருத்துக்களை மிகவும் அற்புதமாக உலக வாழ்வியலுக்கு மனிதன் மனிதனாக வாழ வேண்டும் என்ற ஒரு கருத்தோடு, தீண்டாமை ஒழிப்போடு, சாதி மத வேறுபாடு இல்லாமல் சமத்துவ சிந்தனையோடு விதைக்கப்பட்ட அருங்கருத்துக்களை விதைக்கப்பட்ட அற்புதமான நூல்தான் திருக்குறள். அதனால்தான் இன்றைய தினம் உலக பொதுமக்கள் எல்லாம் உலகத்தில் இருக்கக்கூடிய, குறிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். அதனுடைய அருமையை அதனுடைய இவர்கள் பெருமையை உணர்ந்த பல்வேறு தேச தலைவர்களும் இதனை போற்றி புகழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக பாரத பிரதமர் அவர்கள் இந்த கருத்தினை, திருக்குறளுடைய கருத்துக்களை ஐக்கிய நாட்டு சபையாக இருந்தாலும் சரி, அமெரிக்காவாக இருந்தாலும் சரி, இங்கிலாந்தாக இருந்தாலும், எந்த நாட்டிற்கு சென்றாலும் அதனுடைய குறட்பாவினுடைய கருத்துக்களை எடுத்து சொல்ல மேற்கோளாக காட்டுவதற்கு தயங்குவதில்லை. அந்த அளவுக்கு எல்லோருடைய மனதிலும் அறிவார்ந்த மக்களுடைய மனங்களிலே ஆழமாக பதிந்த ஒரு அற்புதமான நூல்தான் திருக்குறள். அந்த திருக்குறளை எழுதிய திருவள்ளுவர் நமது தமிழ்நாட்டிலே தமிழராக பிறந்தது தமிழருக்கும் தமிழுக்கும் கிடைத்த ஒரு மாபெரும் பெருமை, சிறப்பு என்று சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். குறிப்பாக சேலத்திலே எத்தனையோ தமிழ்ச்சங்கங்கள், நான் பல்வேறு தமிழ்ச்சங்கங்களிலே தொடர்பிலே இருக்கின்றேன். எல்லா தமிழ்ச்சங்கங்களிலும் முடிந்தவரை கூட்டங்களிலே பங்கேற்பேன் அல்லது ஒரு பங்கேற்பாளராக பார்வையாளராக கூட சென்றிருக்கின்றேன். ஆனால் எந்த தமிழ்ச்சங்கத்திற்கும் இல்லாத, சேலத்தை பொறுத்து மட்டும் சொல்லுகின்றேன், எந்த தமிழ்ச்சங்கத்திற்கும் இல்லாத ஒரு சிந்தனை அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தினுடைய நிறுவனராக இருக்கக்கூடிய அன்பர் கோவிந்தராஜ் அவர்களுக்கும் களஞ்சியம் அறக்கட்டளையினுடைய நிறுவனர் பொறியாளர் பழனிசாமி அவர்களுக்கும் ஏற்பட்டிருக்கிறது சொல்லுவேன். ஏனால் எந்த அமைப்பும் திருவள்ளுவர் தினத்தை ஒரு பொங்கல் தினத்தை பொங்கல் வைத்து சிறப்பாக கொண்டாடுவதில்லை. நிறைய இன்றைய காலை நிகழ்ச்சியிலே கூட 3 நிகழ்ச்சிகளிலே நான் கலந்து கொண்டேன். என்னவென்றால் அந்த நிகழ்ச்சி சின்ன ஒரு எளிமையான நிகழ்ச்சி தான், திருவள்ளுவருக்கு மாலை அணிவித்தல். அது ஒரு காலையில் ஒரு 8:30 மணிக்கு சென்றேன் என்று சொன்னால் 10:30 மணிக்குள் முடிந்து விட்டது. அதுதான் அந்த நிகழ்ச்சி. ஆனால் இன்றைய தினம் திருவள்ளுவருக்கு சிறப்பு சேர்க்க வேண்டும் என்ற ஒரு சிந்தனையின் அடிப்படையிலே திருவள்ளுவருடைய கருத்துக்கள் மக்களிடையே மக்களுடைய மனங்களிலே பதிய வேண்டும் என்ற ஆர்வத்தின் அடிப்படையில், அந்த திருவள்ளுவருடைய திருக்குறளுடைய தாக்கத்தின் அடிப்படையில் இப்படிப்பட்ட ஒரு சிறந்த ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு விழாவினை இன்றைய நாளில் ஐயா கோவிந்தராஜ் அவர்களும் பழனிசாமி பொறியாளர் பழனிசாமி அவர்களும் ஏற்படுத்தியிருக்கின்றார்கள் சொன்னால் அவர்களுக்கு நன்றி கூற நாம் அனைவரும் கடமைப்பட்டிருக்கின்றோம் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, சிறப்பு வாய்ந்த இந்த கூட்டத்திற்கு வருகை தந்துள்ள அனைத்து தமிழ் நெஞ்சங்களையும் அன்புடன் வரவேற்று வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்ற நன்றி, வணக்கம்.